வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
இந்த பொண்ணு என்ன செஞ்சிச்சு, திடீர்னு நான் உங்கள் பையனை தான் கட்டுவேன், உனக்கும் குடும்பம் இருக்குது, எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, நான் என் பையனை எப்படிலாம் கட்டி கொடுக்கணும்னு நான் நினச்சிருப்பேன். உங்கள் அப்பா அம்மா உனக்கு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒன்று உன் எதிர்காலம் எப்படிலாம் இருக்கும் உங்கள் அப்பா நினச்சிருப்பாங்க. உன்னை ஏற்றுக்க முடியாது.
தொடரா இருக்கணும். ஆனா அந்த தொடருடைய முன்னோட்டம் வந்து.
அந்த தாடி எடுத்து பார்க்கலாமாம்பா. நான் ஏறத்தாழ பதினாறு பதினேழு வருஷமா தாடி வச்சிருக்கேன். உங்களை வந்து ஒருத்தர் உரைக்கிற மாதிரி இருக்கும், நீங்க லைட்டா டச் பண்ணோடனே விழுந்துருங்கன்னாங்க.
உண்மையா திட்ட வேண்டிய அவசியமே இல்ல.
எங்கள் பையன், எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு சார். பையனை நல்லா செல்லமாக வளர்த்தோம். பாப்பா பாப்பா வந்து இருபத்தஞ்சி வயசு ஆகுது, பையனுக்கு இருபத்தொம்போது வயசு ஆகுது. பையனுக்கு எங்கள் தம்பி பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு நான் எங்கள் வீட்டுக்காரர் சொந்தம் பந்தம்லாம் பேசியிருக்கோம். இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது பையன் திடீர்னு சொல்லி உடம்பு சரியில்லைன்னு எங்கள் எங்கள் நாத்தனா வீட்டுக்கு போயிருந்தான், காஜாமலைக்கு, திருச்சி காஜாமலையில்.
மைக் கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோங்க.
காஜாமலையில் போய் இருக்கும்போது அங்கே யாரோ ஒரு பொண்ணை இவன் பார்க்குறான் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் வந்துச்சு. நமக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, நீ யாரு கூட பேசாதப்பா, நீ படிப்பு வேலை இதுதான் உனக்கு முக்கியம், மற்ற எதுவுமே உனக்கு தேவையில்லை, யார்கிட்டையும் பேசாத, நீ ஏதாச்சும் தப்பு பண்ணால் தங்கச்சிக்கு எங்களுக்கெல்லாம் அது கெட்ட பேராகும், நீ யார்கிட்டையும் பேசாதப்பான்னு நான் கண்டிச்சிட்டேன். கண்டிச்சிட்டு இப்படி இருக்கும்போது காஜாமலையில் இப்போ இருக்கிற கவிப்பிரியா எங்கள் மருமகளும் அவளோட ஃப்ரெண்டு அங்கே அடிக்கடி போயிட்டு இருந்திருக்காங்க. அடிக்கடி காஜாமலையில் போயிட்டு இருக்கும்போது எங்கள் பையன் அங்கே தங்கியிருக்கான் நாத்தனா வீட்டில். நாத்தனாவில் தங்கிட்டு இருப்ப அந்த எங்கள் மருமகளோட ஃப்ரெண்டு என் பையன்கிட்ட பேசியிருந்துருக்கு. பேசிகிட்டு இருக்கப்ப அந்த பொண்ணு என்ன நினச்சி என் பையனை தப்பாக நினச்சி அந்த பொண்ணு பேசியிருக்கு. எங்கள் மருமகளோட ஃப்ரெண்டு தப்பாக பேசவும் என் பையன் என்ன பண்ணிட்டான், பாப்பா நான் அந்த மாதிரி பையன்லாம் உன்னெல்லாம் விரும்பலை அப்படின்னு சொல்லி எங்கள் மருமகளோட ஃப்ரெண்டு அடிக்க போயிருக்கான்.
ம்
இதை பார்த்துருந்த எங்கள் மருமக என்ன பண்ணியிருக்கு, ஐயோ என்ன இவரை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், ஃப்ரெண்டவே அடிக்க போயிட்டாரு, நம்மளை ஏதாச்சும் இதை பேசிட்டு என்ன பண்ணுறதுன்னு எங்கள் மருமகளும் ஓடிருச்சு ஓடிருச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப நாள் தெரியாது சார். அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷமாக இந்த எங்கள் மருமகன் எங்கள் பையனை லவ் பண்ணியிருக்கு. இந்த நாலு வருஷமே எங்களுக்கு தெரியாது. ஒரு டைம் என்ன செஞ்சேன், எங்கள் பையன் சபரிமலைக்கு இடுமுடி கட்டுறப்ப இந்த பொண்ணு வந்து நின்றுட்டு இருந்துச்சு. நீ யாரும்மா எங்கள் பையனை பார்க்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். உங்கள் பையன் கூட படிக்க நான் படிக்கிற பொண்ணு, பையன் கோயிலுக்கு போகிறான்னா நான் பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்ச்சு. அப்பயே என்னடா இந்த பொண்ணு தனியாக வந்திருக்கே அப்படின்ட்டு உடனே சரி இருமா எங்கள் பையன்கிட்ட சொல்கிறேன்ட்டு எங்கள் பையன்கிட்ட சொன்னேன். எங்கள் பையனை என் ஸ்கூல் என் ஸ்கூலில் படித்த பொண்ணு தாம்மா, என்னை பார்க்க வந்திருக்கு, பார்த்துட்டு போயிட்டுமான்னு நான் அதோட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த நாலு வருஷமும் கழித்து இந்த பொண்ணு என்ன செஞ்சிச்சு, திடீர்னு நான் உங்கள் பையனை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை நம்பரை யார்கிட்ட வாங்குச்சுன்னு தெரியல சார். எங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி உங்கள் பையனை விரும்புவேன், உங்கள் பையனை நான் கட்டாட்டி செத்து போயிடுவேன்னு சொல்லி திடீர்னு ஃபோன் பண்ணிச்சு இந்த பொண்ணு.
ம்
அதுக்கு தான் சார் நான் கேட்டேன், உனக்கு வந்து அப்பா அம்மா இருக்காங்க, எனக்கு எனக்கு என் பையனுக்கு நாங்கள் குடும்பம் இருக்குது, உனக்கு குடும்பம் இருக்குது, எங்களுக்கும் குடும்பம் இருக்குது. நான் என் பையனை எப்படிலாம் கட்டி கொடுக்கணும்னு நான் நினச்சிருப்பேன். உங்கள் அப்பா அம்மா உனக்கு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒன்று உன் எதிர்காலம் எப்படிலாம் இருக்குன்னு உங்கள் அப்பா அம்மா நினச்சிருப்பாங்க. அதனால் வேணாம் சொல்லலாம், எங்கள் பையனுக்கு நாங்கள் தனியாக கல்யாணம் பண்ண போகிறோம், நீங்கள் வந்து உங்கள் உன்னையில எங்கள் பையனுக்கு கட்ட மாட்டோம், உங்கள் அப்பா அம்மா கூட நீ அங்கே இருக்கிறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு ஃபஸ்ட் டைம் சொல்லிட்டேன்.
இல்லை, அது எதனால் வேணான்னு சொன்னீங்க?
எதனால் வேண்டாம்னா, அவங்க அப்பா அம்மா இப்போ இப்போ வந்து பிஷப் காலேஜில் இங்கிலீஷ் மீடியம் படிக்குது, ஃபஸ்ட் இயர் படிக்குது. அவங்க அப்பா அம்மா நான் பொண்ணு வளர்க்க வரதானே அவங்க அப்பா அம்மா அந்த பொண்ணை கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சுருப்பாங்க.
ஓ, படிக்கிற பொண்ணா கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு.
அப்படி இல்லை சார்.
ம்
எப்படின்னாக்கா இப்போ என் பையன் தப்பு பண்ணால் எனக்கு ஒரு குழந்த பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கும்ல.
ம்
அதனால் நான் வந்து லவ் பண்ணி பருமலை ஏற்றுக்க கூடாது, காதலிக்கிறாங்க காதலை ஏற்றுக்கூடாதுன்னு எனக்கு என்ன இல்லை.
ம்
இருந்தாலும் வந்து என் பையன் எனக்கு தெரியாமல் அந்த மாதிரி நாலு வருஷமாக லவ் பண்ணிவிட்டு நாலு வருஷம் கழித்து சொல்கிறாங்களே அப்படின்ட்டு இது எனக்கு நாலு வருஷம் தெரியாமல் போய் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இவங்க ரெண்டு பேரும் மருமக செத்து போயிடும்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வரும். அதுக்கப்புறம் வேண்டாம்மா, நீங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு நீ உனக்கு படிப்பு இருக்குது, நீ படித்து நீ அப்பா அம்மா பேச்சை கேட்டு இரு, உன் படிப்பை முடிச்சாலும் கல்யாணத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் டைமு அமுச்சு விட்டேன். திருப்பி ஒரு பத்து நாள் கழிச்சு என்ன பண்ணிருச்சு, அவங்க வீட்டில் வேறு படிச்சுட்டு இருக்கப்பே எங்கள் பையனை விரும்புறது அவங்க வீட்டு தெரிஞ்சு போச்சு போல இருக்குது. தெரிஞ்சோடனே அவங்க அப்பா அம்மா வேறு கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு உடனே அவங்க வீட்டிலே பேச்சு நடந்திருக்கு. நடக்கும்போது உடனே திரும்பி எனக்கு ஃபோன் வந்து மறுநாளே இப்போ சூட்கேஸ் பட்டி எடுத்து எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு.
ம்
வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நானும், நீ என்ன தான் நீ எங்களை தேடி வந்தாலும் உங்கள் அப்பா அம்மா ஒன்றை தான் நம்பியிருப்பாங்க, அவங்க எங்கள் மேலே வந்து கேஸ் கொடுத்துட்டாக்கா நான் ஒரு பொண்ணை வச்சுருக்கேன், உன்னை ஏற்றுக்க முடியாது, நீ உங்கள் அப்பா அம்மாட்ட போய் இப்போ இரு, ரெண்டாவது டைம் இரு, நாங்கள் வந்து பொண்ணு கேட்குறோம், அப்படி தரலன்னா நீ வந்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அந்த பொண்ணுக்கு புத்தி சொல்லி அமுச்சு விட்டோம். அமுச்சு விட்டுட்டு திரும்பி என்ன செஞ்சிருச்சு, ஒரு வாரத்துலேயே வந்துருச்சு எங்கள் வீட்டுக்கு.
ம் ஆமாம், நீங்கள் ஒரு வாரத்தில் போய் பொண்ணு கேட்கல?
திரும்பி ஒரு வாரத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்கல.
ஆ
ஏன் நாங்கள் கேட்கலனாக்கா அந்த பொண்ணு படிச்சுட்டு இருக்குது, பொண்ணு படிச்சுட்டு இருக்கு, நம்ம அந்த பொண்ணை கட்ட க வேண்டாம் அவங்க
ஆ அவங்க அவங்க ஐடியா நான் படிச்சுட்டு இருக்கு படிச்சுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கேப்பில் நீங்கள் வேற யாராவது கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்கன்னா?
அப்படி அந்த பொண்ணு
கரெக்டாக சொல்லிட்டீங்க சார்,
ஆ
இவ்வளோக்கு
கரெக்டாக சொல்லிட்டீங்க. படிச்சுட்டு இருக்கு படிச்சிருக்குன்னு பொண்ணை அமுச்சு விட்டுட்டாங்கன்னா அப்புறம் என் லவ் போயிரும்ல.
ஆ
இவ்வளோக்கு காரணம் என்ன சார்னா, இந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா அம்மா ஜாப்பில் இருக்காங்க, ஜாப்பில் இருக்காங்க. இந்த பொண்ணு தான் அவங்க எல்லாமே அவங்க அப்பா அம்மாவுக்கு. அதனால் அந்த பிடிவாதத்தினாலேயே இந்த பொண்ணை வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணாமல் இருந்தேன். ஆனால் இந்த பொண்ணு நாலு வருஷமாக என் பையனை நினச்சி என் பையன்தான் வேணும்னு சொல்லி என்னைக்கு சொல்லிச்சோ அன்னையிலேருந்து என் மருமகளாக ஏற்றுக்கிட்டேன் நான்.
என் மருமகளுக்கு மருமக, மகளுக்கு மகளாக இன்ன வரைக்கும் நான் வச்சுருக்கேன் சார். சில பேர் சொல்கிறாங்க பிள்ளைய வந்து எவ்வளோ தான் வளர்த்தாலும் லவ் பண்ணுறாங்க, ஜாதி மாறுதுன்னு சார். இந்த ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் முடிச்சுக்கிறேன். எத்தனை பிறவி எடுத்தாலும் சார் ஜாதியை வந்து ஒழிக்க முடியாது. ஜாதி மதம் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி லவ் பண்ண பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியாது. எத்தனை பிறவி எடுத்தாலும் அதை வந்து யாராலையும் திருத்த முடியாது.
இல்லை நான் கரெக்ட். இப்போ நான்
அது காலக்காலமாக வந்து தான் சார் இருக்கும்.
சார் அவங்க மறைக்கிறாங்க சார்.
எதனாலனாக்கா
ஏன்னா அவங்க தம்பி பொண்ணு என்னை கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு பிளானிங்லேருந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க சார்.
தம்பி பொண்ணா?
அதோ ஆமாம், எங்கள் மாமா பொண்ணு.
ம்
அந்த பாயிண்ட் ஆஃப் விஷயம் அவங்க வாயிலேருந்து வரவே மாட்டேங்குது பாருங்க.
ஒரு ரெண்டு பிரச்சனை சார். எதனாலன்னா சார், எங்கள் தம்பி பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னான் ஃபஸ்ட்டு அது பாயிண்ட்டு.
ஆ சொல்லுங்கம்மா. ம்
தம்பி பொண்ணு வந்து என் பையனை தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பிடிவாதமாக இருந்துச்சு சார். நாங்களும் கட்டலான்னு உறுதியெல்லாம் சொல்லிட்டோம், பேசி முடிவு பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு அதுதான் நான் மறுத்தது. என் பொண்ணு அப்போ லவ் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முதல் பாயிண்ட் அது சார். ரெண்டாவது, என் மருமகளோட தங்கச்சி மேஜராகி வீட்டில் இருக்காங்க. என் பொண்ணு கல்யாண வயசில் ஒரு பொண்ணு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை
இல்லை, உங்களுக்கு வேறு சாதி கல்யாணம் பண்ணிக்கிறது, உங்கள் பையன் உங்கள் பையன் வேறு சாதியில் கல்யாணம் பண்ணிக்கிறது உங்களுக்கு உறுத்தலாக இருந்ததான்னு கேட்குறேன்.
அப்படி இல்லை சார். ஜாதி மதம் நான் பார்க்கல சார், ஜாதி மதம் பார்க்கல.
அப்படி இல்லை,
என் பையன் லவ் பண்ணுறதையும் நான் வந்து ஏற்றுக்கலை. பிரச்சனை என்னென்னா ரெண்டு சைடு கல்யாணம் ஆகிற பிள்ளைங்க இருக்குது, பொண்ணு பார்த்து வர ரெடியாக இருக்குது. இது ரெண்டுமே கெட்டு போயிருவேன்ற ஒரு எண்ணத்தினால தான் என் பையன்கிட்ட இப்போ வேண்டாம் கல்யாணம்னு என் மருமகளோட வேண்டாம் வேண்டாம்னு வெறுத்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே போய் க திருவாரூரில் போய் கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் தனியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் மருமக பேர மாசமாக இருக்கிற தெரிஞ்சு அப்புறம் தான் மொதல் மொதல் போய் நான் போய் பார்த்தேன். பார்த்தோன்னே பார்க்கல, பார்க்க பண்ணல, பா பண்ணவே இல்லை.
அது வரைக்கும் அஞ்சு வருஷம் நீங்கள் போய் பார்க்கல. ம் நீங்கள் ஃபோன் ஒரு ஃபோன் கூட பண்ணல. ம்
அதே மாதிரி அவங்க சைடு அவங்கள யாருமே பார்க்கல.
ம்
அவங்க அம்மா அப்பா தங்கச்சி யாருமே பார்க்கல, நாங்களும் போய் பார்க்கல.
ம்
அதுக்கப்புறம் தான் மாசமாக இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் போய் பார்த்துட்டு என்னென்ன செய்யணுமோ பழ வகைங்க காசு பணம்லாம் கொடுத்து அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் என் பொண்ணாக தான் நான் பார்க்குறேன்.
அது என்னதான் ரகசியமோ தெரில. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வரைக்கும் பொண்ணு பெத்த புள்ளைய பார்க்காம இருக்கிறோம், பிடிக்காத கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனால் இந்த கன்சீவ் ஆனவொடனே, ஒரு கரு உருவானவொடனே எங்கேருந்து தான் அந்த பாசம்லாம் வந்து பொத்துக்கிட்டு வருதோ அதில் எல்லா தடைகளையும் அடித்து உடச்சிக்கிட்டு போயிடுறீங்க.
ஆமாங்க சார்.
எல்லா தாய்மார்களுக்கும் அப்பாக்களுக்குமே இந்த ஒரு பெரிய மனமாற்றம்ங்கிறது வந்து நடக்குது. அதுதான் நம்ம உறவுகளில் இருக்கிற ஒரு பெரிய அதிசயம்னு நினைக்கிறேன். நம்ம தலைமுறையில் இருக்கக்கூடிய, நம்ம கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிசயமாக நான் பார்க்குறேன். நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு தடைகளை உடைத்த காதலர்கள் வெர்சஸ் அவர்களின் குடும்பத்தினர். இந்த தலைப்புக்கும் இன்னைக்கு நம்மளிடையே பேச வரப்போகிற சிறப்பு விருந்தினருக்குமே ஒரு பெரிய சம்பந்தம் இருக்குது. ஏன்னா கலைஞர் டிவியில் பவித்ரா அப்படின்னு ஒரு சீரியல் லான்ச் ஆக போகுது. அதாவது இந்த நவம்பர் நாலாம் தேதி லான்ச் ஆக போகிற இந்த பவித்ரா சீரியல் இந்திய தொலைக்காட்சி வரலாற்றிலேயே ஒரு சீரியல் திரைப்படமாக இரண்டு மணி நேரம் எடுத்து ஒளிபரப்பாக போகுது. வழக்கமாக சீரியல்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும், அடுத்த வாரம் பார்க்கலாம்னு நினைப்பீங்க. இது அப்படி இல்லாமல் ஒரு முன்னோட்டமாக, இந்த கதையின் முன்னோட்டமாக இரண்டு மணி நேரம் இந்த ஒரு டைரெக்டாக வந்து நீங்கள் கண்டினியூவாக எந்த இடைவெளியும் இல்லாமல் ஒரு படமாக பார்க்கலாம். அப்புறம் இதில் இருக்கக்கூடிய தொடர்ச்சிங்கிறது வந்து வாரா வாரம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு எட்டரை மணிக்கு நீங்கள் இந்த தொடரை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த சிறப்பு காட்சி வந்து நவம்பர் நாலாம் தேதி ஒளிபரப்பாக போகுது. ஸோ அந்த மொத்த சீரியலினுடைய குழு இங்கே வந்திருக்காங்க. இயக்குனர், நடிகர், அதுக்கப்புறம் லீடாக நடிச்சிட்டு இருக்கிற கீதாமா அண்ட் ஸ்நேகன், இயக்குனர் எல்லார்ட்டையும் நம்ம பேசலாம். அந்த சீரியலுக்கும் நம்ம தலைப்புக்கும் என்னங்க சம்பந்தம், அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தடைகளை உடைத்த காதலர்கள் வெர்சஸ் அவர்கள் குடும்பத்தினர் அப்படின்னு நம்ம பேசின்னு இருக்கோம். ஸோ முதல்ல நான் இயக்குனர்கிட்ட நான் ஆரம்பிக்கிறேன். சார், இந்த பவித்ரா சீரியல் வந்து ஒரு இரண்டு மணி நேரம் திரைப்படமாக எடுக்கணுங்கிற எண்ணம் ஃபஸ்ட்டு எப்படி வந்துச்சு?
இது வந்து இந்த ஐடியா தோணுனது வந்து kalaignartv புதுசாக ஒரு லான்ச் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தோன்னே அவங்க தான் டிசைட் பண்ணாங்க.
ம் ம்
தொடராக இருக்கணும், ஆனால் அந்த தொடருடைய முன்னோட்டம் வந்து ஒரு படமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளை செலக்ட் பண்ணாங்க.
ம்
அது ரொம்ப எனக்கு பெரிய ஆர்வமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ அதுக்கான கதையை வந்து எந்த மாதிரி கதை இருந்தால் ப்ளஸ்ஸாக இருக்குன்னு யோசித்தோம். அது ஒரு காதல் கதையாக இருந்தால் நல்லா இருக்குன்னு தோ தோணுச்சு. அதனால் எல்லாருமா சேர்ந்து நம்ம டிசைட் பண்ணோம்.
எல்லாருமே சார், வாழ்க்கையில் நிறைய காலகட்டங்கள் பரிணாம வளர்ச்சியில் மாறும்போது எது ஒன்று மாறாதுன்னா அம்மா அப்பா மாறாது, அதுக்கப்புறம் இந்த காதல் மாறாது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
காதலர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்களே தவிர இந்த காதல் மாறாமல் இருக்குது. ஸோ இந்த பவித்ரா சீரியலில் நீங்கள் காதல் சார்ந்து சொல்ல வர்ற பிரச்சனை என்ன?
நீங்கள் சொன்னது உண்மைதான். மாறாதது காதல், சேராததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அந்த கதை.
மாறாத காதல் சேராது, அதுதான் பிரச்சனைங்கிறீங்க.
ஆமாம், ஓகேங்களா? இப்போ என்னென்னா அந்த கதையில் மெயினாக மெயின் பாயிண்டாக நம்ம நினச்சிருக்கிறது, காதலுக்கு முதல் தைரியம் இருக்கணும். எவ்வளோ பிரச்சனை தைரியம் இருக்கணும். அந்த தைரியம் இல்லாத இருவருடைய கதை தான் இந்த கதை. இப்போ தடைகள் அப்படின்னீங்களா, அதுதான் இந்த காதலுக்கும் தடைகளாக இருக்கிறது அந்த தயக்கம் தான். ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா காதலனுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை எப்படி இருக்குன்னா, நம்ம அவங்கள விட நம்ம தாழ்ந்து வாழ்ந்துட்டோமோ, தாழ்ந்த இடத்துல பிறந்துட்டோமோ, பொருளாதார ரீதியாக எல்லாமே நம்ம பின் தள்ளி இருந்துட்டோமோ, நம்ம எப்படி நம்ம காதலை சொல்வது அப்படிங்கிற தயக்கம். பெண்ணுக்கு வந்து ஈஸியாக சொல்லிட முடியும், அவங்களுக்கான அவ்வளோ இது இருக்குது. ஆனால் அவளுக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு தயக்கம் திக்குவாய். இந்த திக்குவாய்ங்கிறதுனாலேயே நம்மளை வந்து தன் வீட்டார் வந்து மற்றவங்கெல்லாம் புறக்கணிக்கிறாங்க. ஆனால் காதலை வந்து நம்மளை நேசிக்கிறானாலும் கூட எப்படி சொல்கிறது, எப்படி வந்து கா இப்படி சொல்லிக்காமையே ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. அப்படி காதலிச்ச இருவரும் வாழ்க்கையில் சேர்ந்தாங்களா சேரலையாங்கிறது அந்த கதை. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஒரு நாள் இரவு, அந்த ஒரு நாள் இரவில் இருவருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாற்றம் தான் கதையாக பண்ணியிருக்கிறோம்.
நீங்கள் திரைப்படத்தோடைய ஒன்லைன் மாதிரியே அழகாக சொல்கிறீங்க, ஒரு நாள் இரவு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமாம், அது அதாங்க சார். இதில் இப்போ நம்ம நினச்சிருக்கிற பாயிண்டே அது ஒன்று தான்.
இல்லை, வழக்கமான ஒரு ஹீரோயின் இல்லாமல் ஏன் ஒரு திக்குவாய் ஹீரோயின் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை வடிவமைச்சதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
அதாவது என்ன என்ன ரீசன் நினச்சிருந்தாங்க?
ஏன்னா இப்போ ரெண்டு மணி நேரம் ஒரு திரைப்படமாக வந்திருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ பார்க்குறவங்களுக்கும் அந்த தகவல் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துங்கிறதுக்காக நானுமே இந்த ப்ரொமோ பார்த்துட்டு ஆர்வமாக கேட்குறேன் உங்ககிட்ட.
ஆ ஏன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு குறைகள் இருக்கத்தான் செய்யணுங்க. எது அதாவது எந்த எந்த காதலுக்கும் ஏதாவது ஒரு என்னடா இந்த இந்த காதல் என்னடா பிரச்சனை வைக்க முடியும் அப்படிங்கும்போது சொல்லியதே சொல்கிறத விட சொல்லாத ஒன்று சொல்லணும். சொன்னால் அது சுகமாக இருக்குமே. அப்போ என்னெல்லாம் பண்ணலாம்? பணப்பிரச்சனை இல்லை, படிப்பு பிரச்சனை இல்லை, அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு பணக்கார பெண்ணுக்கு இப்படி ஒரு தடை இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு தோணுச்சு, அதனால பண்ணணும்.
காதலிக்கே படத்தடை, ஆனால் அந்த பெண்ணுக்கே ஒரு தடை வச்சிங்களா, அதான் டைரக்டர் டச். அம்மா நீங்கள் சொல்லுங்கள், இந்த சீரியலுக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்க? இந்த கேரக்டர் உங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுச்சு?
ஆக்சுவலாக டைரக்டர் சார் வந்து கதை சொன்னார். சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் த்ரூ அவுட்டாக வருவீங்க, நல்ல கேரக்டரு, நீங்கள் வந்து செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே வந்து கொஞ்ச நாளாக கேப்பாகவே இருந்தது. நல்ல படங்கள் பண்ணேன். அப்பப்போ ஒரு படம் பண்ணால் கூட ஓ அந்த படம் நல்லா ஓடுறது, அதனால எல்லாரும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஜனங்க பார்க்குறாங்க அந்த பேர்ல இருந்து. சரி, இவங்க சொன்ன விதம் ரொம்ப அழகாக இருந்தது. நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு ட்ராவல் எல்லாம் போவேன் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லைம்மா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. ரெண்டாவது, அவர் எடுக்கிற விதம் வந்து ஒரு டிவி நம்ம கேபி சார்கிட்ட ஒர்க் பண்ணோம். கேபி சார்கிட்ட ஒர்க் பண்ணும்போது எப்படி இருந்ததுன்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு சீன், கையளவு மனசுலாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. அதே மாதிரி சார் வந்து எதுலேயுமே வந்து காம்ப்ரமைஸ் ஆகலை. இங்கே நாங்கள் அவுட்டோர் போனோம். அவுட்டோரில் வந்து ஒரு பிரம்மாண்டமாக எடுத்தார். எடுக்கிற விதமே, அவங்க வீடாகட்டும், என்னை காமிக்கிறதாகட்டும், எல்லாமே ஒரு அழகாக எடுத்தார். ரெண்டாவது, இங்கே வரும்போது கூட அவர் எங்கேயும் காம்ப்ரமைஸ் ஆகலை. சாதாரணமாக எல்லாம் போய் போய் ஷூட்டிங் டிவி அப்படின்னு சொன்னால் அதுக்குன்னு பர்மனெண்ட்டாக ஒரு நாலஞ்சு வீடு இருக்கும், அங்கேயே ரொட்டேட் ஆகிட்டே இருப்போம். அது இல்லாத சம்திங் is different அந்த மாதிரி காமிச்சார்.
ஒரு படத்துக்கு நிறைய லொக்கேஷன்ஸ் எடுக்கிற மாதிரி ஒரு மெனக்கடல் இருந்தது.
என் நிறைய லொக்கேஷன், கேரக்டரு, ரெண்டாவது ஸ்நேகன் சார் வராருன்னு சொன்னாங்க, அதனால ஒரு சந்தோஷம். நல்ல
இப்போது டைரக்டர் சொன்னார் உங்கள் கேரக்டர் ஒரு கம்பீரமாக இருக்கணும் அப்படிங்கன்னு ஒன்று சொன்னார் இல்லைங்களா?
ஆமாம், கம்பீரமாக இருக்கணும்னா
அதுக்கான ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணீங்களா?
அவர் கம்பீரன்னு என் உடம்பு பார்த்து சொன்னாரோ என்னமோ எனக்கு தெரியல. அதான் வந்து நல்ல கேரக்டர், கம்பீரமாக நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு மதர், ஒரு கிராண்ட் மதர், அந்த மாதிரி ஒரு கேரக்டர், எனக்கு தகுந்த மாதிரி இருந்த கேரக்டர், அதனால அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்.
இந்த ரெண்டு மணி நேரம் லான்ச் ஆக போகுதுல்லம்மா, இந்த ரெண்டு மணி நேரம் லான்ச் ஆக போகிற அந்த படத்தில் உங்களுக்கு நீங்கள் நடித்ததில் பிடிச்ச காட்சி என்ன?
ஆ,
ஏன்னா ஆடியன்ஸுக்கு ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஃபஸ்ட் டைம் ஒரு டூ ஹவர்ஸ் ஒரு சீரியலாக நம்ம ஒரு படம் மாதிரி லான்ச் பண்ண போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச காட்சி அப்படின்னு இந்த ரெண்டு மணி நேரம் படங்களில் இருக்கா?
நிறைய இருக்குது, எல்லா சீன்ஸுமே நல்லா எடுத்திருக்காரு. எனக்கு பிடிச்சது அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுறது, என் பொண்ணுக்கிட்ட நீ பாரு, இந்த மாதிரி எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்ல போயிட்டா அப்படின்னு சொல்லும்போது ஒரு கவலை, ஒரு ஏக்கம். அவளுக்கு ஒன்றுமே தெரியாத இந்த மாதிரி ஒரு ஆளோட ஓடி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது ஒரு கஷ்டம்.
ஸ்நேகன், நீங்கள் சொல்லுங்கள், வெள்ளித்திரையிலிருந்து சின்ன திரை, இந்த சின்ன திரை அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த கதாபாத்திரத்தினுடைய அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
இல்லை, ரொம்ப ரொம்ப புதுசு எனக்கு. என்னென்னா இப்போ வெளியிலையும் படங்கள் ஒரு மூணு நாலு படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். பாடல்களும் எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு, ஒரு பதினஞ்சு படங்களுக்கு மேலே போயிட்டுருக்கு. ஆனால் இயக்குனர் என்னை வந்து சந்திக்கும் பொழுது பெரிய ஃபைலோடு வந்தார். நான் அவரை வந்து பார்க்க போகும்போது சீரியல்லாம் சொல்லலை, ஒரு கதை சொல்லணும் சார் அப்படின்ட்டு வந்தாங்க. இந்த ஃபைலை திறந்தோம்னா எனக்கு அந்த திரைத்துறையில் இருக்கிற இளம் நாயகர்கள் எல்லாத்தோடைய படமும் இருந்துச்சு, இருக்கிற எல்லா கவிஞர்களுடைய படமும் இருந்துச்சு. நான் சொன்னேன், இத்தனை பேர் நடிக்கிறாங்களாண்ணே. இல்லை, இத்தனை பேர்த்தில் ஒருத்தர் வேணும் சார் எங்களுக்கு அப்படின்னாங்க. புதுசாக இருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் நான் எவ்வளோ கதை கேட்டிருக்கேன், ஏறத்தாழ மூவாயிரம் பாடல்களுக்கு எத்தனையோ.
இது வந்து உங்களை மிரட்டின மாதிரி இருக்கே, டேட்டை கொடுக்கல பாருங்க, எவ்வளோ ஆப்ஷன் லிஸ்ட்டு வச்சிருக்கோன்னு.
இல்லை இல்லை ஏன்னா எனக்கு ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா இவ்வளோ பர்ஃபெக்ஷனாக ஒரு இயக்குனரை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா ஒரு கதாபாத்திரத்துக்கு பத்து கதாநாயகன், பத்து கதாநாயகி, பத்து அம்மா கேரக்டர்னு சொல்லி ஒரு ஃபைல் போட்டு அதை கொண்டு அந்த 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 ப்ரொஃபஷனல் ரோலில் இருக்கிற அந்த எத்திக்ஸ் இருக்கு இல்லைங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
மெனக்கெடல்.
அதுவே எனக்கு ஃபஸ்ட் அவர் ரொம்ப பிடிச்சது. ரெண்டாவது அணுகுமுறை பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது குழந்த மாதிரி நம்மளை கவர் பண்ணிவிடுவார். அப்படியே வந்து உட்காந்தோடனே அப்படியா சார் இப்படியா சார் அப்படின்னு பேசுவார். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அது இல்லை. ஏன்னா அவர் வேகத்துக்கு நம்மளால் ஓடவே முடியாது. அதை வந்து நாங்கள் படப்பிடிப்பு தளத்தில் தான் அது எனக்கு தெரிய வந்துச்சு. அதை அதை மீறி ஒரு விஷயம் எனக்கு என்னென்னா, அந்த சொன்ன நீங்கள் ஆரம்பத்திலே இதை பற்றி ஒரு அறி முகவுரை கொடுத்துருந்தீங்க இல்லையா, அந்த மாதிரி முதல் முறையாக தொலைக்காட்சி வரலாற்றில் வந்து ஒரு சீரியலை இரண்டு மணி நேரம் முழுநீள திரைப்படமாக எடுத்து அதை ஒளிபரப்பி அதிலிருந்து ஒரு கேரக்டரை கடத்தி அங்கிருந்து ஒரு நெடுந்தொடர் போகிறதுங்கிறது புது முயற்சி. எனக்கு ஒரு பெரிய பேராசை பிடித்தவன், எல்லா புது முயற்சியிலையும் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பேன். அது எங்கே இருந்தாலும் நானும் ஒரு ஓரமாக இருக்கும்னு நினைப்பேன்.
ம்,
அப்போ இப்படி ஒரு முயற்சி வந்திருக்கும் போது இது என்ன கதையாக இருந்தாலும் பரவாயில்ல, கதையே கேட்கல, என்ன கதையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த முயற்சிக்கும் உங்கள் அணுமுறை அணுகுமுறைக்காக வேண்டிய நான் இதில் நான் கமிட் ஆகிட்டேன். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த நடிகரும் கமிட் ஆகலை, எந்த கதாபாத்திரமும் கமிட் ஆகலை, கதையும் என்கிட்ட சொல்லலை. அவர் அணுகுன முறை, இந்த ஐடியாலஜி, இது ரெண்டுமே இது எதுவாக இருந்தாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த களத்துக்கு நான் போனது.
சிறப்பு. கதை கேட்காமலே உள்ள ஓகே சொல்லிட்டீங்க. இப்போ இந்த இரண்டு மணி நேரம் திரைப்படமாக லான்ச் ஆக போகுது, இதில் உங்களுடைய கதாபாத்திரத்தை பற்றி சொல்லுங்களேன்.
இல்லை, அதை விட எனக்கு பெரிய குடும்ப இடையில நடந்துச்சு. அது வரைக்கும் சொல்லிட்டு போயிட்டார். ஒரு ஒரு பத்து நாள் கழித்து கவிஞர் அந்த தாடியை எடுத்து பார்க்கலாமாம் பாரு. நான் ஏறத்தாழ பதினாறு பதினேழு வருஷமாக தாடி வச்சுருக்கிறேன் அப்படின்னா எனக்கு எதோ படங்களுக்கு எடுக்கும்போது கூட எடுக்க முடியல. எனக்கு என்னன்னா முடியாதுன்னு சொல்ல முடியாது, கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம். எப்போதுமே ஒரு நாக்கு ஒரு வாக்கு தான், சொன்னால் மாறக்கூடாதுங்களா நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன் யாருக்கிட்டே இருந்தாலும். சரி எடுத்து தான் பார்க்கலாமே அப்படின்னு எடுத்தா என்னையே என் கண்ணாடிக்கு தெரியல.
எனக்கும் ப்ரமோ பார்க்கும்போது இவர் எங்கேயோ பார்த்துருக்கமே, கொஞ்ச நேரம் கழிச்சா நானே கண்டுபிடிச்சேன்.
அந்த தாடி வந்து கிட்டத்தட்ட பதினா ப ஆமாம் பதினாறு வருஷத்துக்கு பிறகு அந்த தாடி எடுத்தோம். எனக்கு என்னால் நம்பவே முடியலை. சில நேரத்தில் என்னை பிடிக்குது, சில நேரத்தில் என்னை பிடிக்கல. என் மனைவி என்னை வெளியில் தள்ளி கதவு சாத்துறா, நீ இல்லை யாரோ ஒருத்தன் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கிறது மாதிரி. ஆனால் அதெல்லாம் மீறி அந்த கதாபாத்திரத்தை கேட்டதுக்கு பிறகு அவர் எதிர்பார்த்தது சரிதான், இதுக்கு இப்படித்தான் இருக்கணும்னு. நான் ரொம்ப கலகலப்பான ஆள், எப்போதுமே என்னை சுற்றிலும் ரொம்ப ஒரு ஹாப்பியாக வச்சுப்பேன். ஆனால் இந்த ப கதாபாத்திரத்தை பற்றி கேட்டிங்க இல்லையா, அதுக்கு சொல்ல வரேன். மகிழ்ச்சியாக இருக்கணும், சிரிக்கக்கூடாது. சோகமாக இருக்கணும், அழுகக்கூடாது. கோபமாக இருக்கணும், கை ஓங்கக்கூடாது. உறவோடு இருக்கணும், உணர்ச்சி வசப்படக்கூடாது. இப்படி இருந்தீங்கன்னா இதை விட ஒரு சோதனை ஒரு மனுஷனுக்கு கிடைக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சந்தோஷம்னா சிரிக்கணும், துக்கம்னா அழுகணும், கோபம்னா கை ஓங்கணும், இல்லை ஒரு முரட்டுத்தனத்தையாவது காமிக்கணும்.
ஆமாம்,
இது எங்கேயுமே இருக்கக்கூடாதுன்னா இந்த கேரக்டர் எப்படி இருக்குங்கிறத நீங்களே யூகிச்சுக்கோங்க.
இல்லை இல்லை
அப்படியாப்பட்ட ஒரு கேரக்டர். ஆனால் பெரிய சேலஞ்சான ஒரு கேரக்டர். நான் என்ஜாய் பண்ணி பண்ணேன்.
இல்லை, இதுக்கு பதில் சொல்லணும் போல இருக்கு, ஆனால் நான் சொல்ல மாட்டேன். இதுக்கு பதில் சொல்லணும் போல இருக்கு, சொல்லக்கூடாது.
ஆமாம், சொல்லக்கூடாது.
இப்போ நீங்கள் ரெண்டு பேருக்குமான காம்பினேஷன் சீன்ஸ் உங்களுக்கு இருக்காங்கம்மா இந்த ரெண்டு ரெண்டு மணி நேரம் திரைப்படத்தில்?
நான் அவங்க எப்போதுமே அவங்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு பையன் நான். ஆனால் ஒரே ஒரு காம்பினேஷன் அவங்க சொன்னது தான், அது ரொம்ப பெருமையாக நான் நீங்கள் சொன்னது மாதிரி லட்சக்கணக்கான விசிறிகளில் நானும் ஒரு விசிறி தான் அவங்களுக்கு. இவங்க கூட சேர்ந்து நடிக்க போகிறோங்கிறதே ஒரு மிகப்பெரிய பயம் இருக்கும், மரியாதை இருக்கும். அதை மீறி என்னென்னா பார்க்குற அன்னைக்கே ஒரு பெரிய இணக்கம் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் வந்துச்சு. எடுத்த உடனே நான் அம்மாங்கிறதும் என் பையங்கிறது மாதிரி அவங்க என்னை இருக்க கைப்பிடிச்சு கொண்டதும் அந்த ஒரு களம் இருக்கு இல்லையா, ரொம்ப அழகான களம். ஆனால் அவங்களுக்கு நேராக நான் வசனம் பேசி அவங்கள மறுத்தும் அவங்கக்கிட்டேருந்து நான் எங்கேயோ போக போகிறேங்கிற அந்த பயமும். அப்போ கூட இயக்குனர் சொன்னார், உங்களை வந்து ஒருத்தர் உதைக்கிறது மாதிரி இருக்கும், நீங்கள் லைட்டாக டச் பண்ணோடனே விழுந்துருங்கன்னாரு. நான் சொன்னேன், அப்படி செய்யாதீங்க, உதைக்க சொல்லுங்கள், அதனால் உயிர் போக போகிறது கிடையாது அப்படின்னு. அந்த ஃபைட் சீனே நாங்கள் ரியலாகவே எல்லாருமே வந்து மற்ற நடிகர்களும் கூட ஏன் சார் சார் என்னன்னாங்க, நீங்கள் செய்யுங்க, ஏன்னா வந்து எங்கேயும் நம்ம மாதிரியாக தான் நம்ம சினிமாவை பார்க்குறாங்க, அது இல்லை, மாதிரிலேருந்து கொஞ்சம் வெளியில் வரும் அப்படிங்கும்போது அந்த சீன் கூட அம்மா கூட நின்று பேசும் பொழுது நிஜமாவே அவங்க கண்ணை பார்த்து என்னால் பேச முடியல. ஏன்னா அவ்வளோ குற்ற உணர்வு எனக்கு அங்கே. அதை வந்து வெளியில் சொல்ல முடியாது, அழுக முடியாது. கடைசியில் அம்மா கூட ரொம்பலாம் திட்டாம சிப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் உசுரே போயிடும். ஏன்னா புள்ள மாதிரி வளர்த்த ஒரு பையன் அப்படிங்கிற அந்த கட்டத்துலேருந்து அப்படி சும்மா தான் கை நீட்டிட்டு போவாங்க. அது வந்து லைஃப்பில் மறக்க முடியாத அந்த ஒரு காட்சி. அது ரொம்ப நாள் மறுநாள் ஷூட்டிங் வர வரைக்குமே அந்த தாக்கம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு தனிப்பட்ட முறையில். ஏன்னா உண்மையிலேயே திட்டினாங்களா சீனுக்கு அப்படின்ட்டு.
அந்த ஒரு பயம் இருக்கும் இல்லையா?
நீங்கள் சொல்லுங்கம்மா, உண்மையிலே திட்டினீங்களா அந்த காட்சியில்?
உண்மையாக திட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா வந்து அவர் சொன்ன உடனே நாங்கள் ரெண்டு பார்த்ததே ஒரு நல்ல ஒரு கலைஞர் அவர். எனக்குமே அவரை பார்த்தானாக்கா ஒரு ஒரு சந்தோஷம் பேசுறதுக்கு. அதனால் உண்மையாக திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சினிமாவுக்கு அவர் சொன்னார், ஆக்ஷன் சொன்னார், நான் பண்ணேன், அவ்வளோதான்.
ஆ
அதை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை.
ஆ
பட் அவ்வளோ காம்பினேஷன் இல்லைன்னா கூட we have a very good bond, அவ்வளோதான். ரொம்ப நாங்கள் வந்து பத்து நாளோ ஒரு ஒரு மாதமோ வந்து ஒர்க் பண்ணலை, சின்ன ஒரு நாலஞ்சு நாள் தான் ஒர்க் பண்ணோம். But our relationship is very good relationship, nice.
இப்போ நாங்கள் வச்சிருக்க தலைப்பு தடைகளை உடைத்த காதலர்கள் வெர்சஸ் அவர்கள் குடும்பத்தினர்.
கண்டிப்பாக
ஸோ இந்த தலைப்பை நீங்கள் நிறைய நம்ம
தடை தடைகளை உடைத்த காதலன் விசஸ் குடும்பம், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஆமாம்
ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை பெற்றோர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் இருந்தால் கூட அதை புரிய வைப்பதற்கும் அதை மீறி வாழ்ந்து காப்பிப்பதற்கும் அந்த துணிச்சல் இப்போ நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கு. அதையும் நம்ம ஏற்றுக்கணும். இதே நேரத்தில் அந்த சதவீதம் இந்த பக்கம் ஏறி இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் காதல் மட்டும்தான் இங்கே சமநிலை படித்து கொண்டே இருக்கிறது மனிதர்களுடைய உணர்வுகளை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, வேற எதுவுமே கிடையாது. ஆனால் அதை எங்கேருந்து பண்ணுறாங்கன்னா ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ல தான் சமநிலைப்படுத்துவதற்கான ஆயுதமாக எடுக்கிறாங்க. இப்போ இவங்களை ஏற்றுக்க சொல்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருந்தால் போதும், எல்லாரும் ஓகே சொல்லிடுவாங்க. ஒன்று, காதலிக்கப்படுபவர்கள் பொருளாதாரத்தில் இவங்களை விட பல மடங்கு பெருசாக இருந்தால் ஜாதி செத்து போகும், ஜாதி செத்து போகும். அப்படி இல்லை, கல்வியில் உயர்ந்த இடத்துல இருக்காங்க, ஒரு பெரிய அந்தஸ்தில் ஒரு மதிப்பில் இருக்காங்கன்னா எந்த ஏற்றத்தாலும் இவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. காரணம், இவங்களையும் ஏன் சொல்கிறோம்னா, ஏன் பொண்ணு ஏன் பையன் போய் சிரமப்பற்றக்கூடாதுங்கிற ஒற்றை காரணம் தானே தவிர வேற எந்த காரணமும் இல்லை. அந்த காரணத்தை கல்வியும் பொருளாதாரமும் தகர்த்து எறியுது. அப்போ பொருளாதாரம் எதுவுமே இல்லாமல் அப்பப்போ வர பொருளாதாரம் சரி செய்யாது. கல்வியினாலும் தன் திறமையினாலும் வருகிற பொருளாதாரம் தான் அவங்கள கடைசி வரைக்கும் காப்பாற்றும். அதை நோக்கி இன்றைக்கு இந்த தலைமுறை ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஓடும் பொழுது எதிர்ப்புகள் பெருசாக இல்லாமல் சின்ன கண்டிப்பு, சின்ன தட்டு கொடுப்பு, கொஞ்சம் அக்கறை இப்படி இருக்கே தவிர என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த இருபது ஆண்டுகளாக காதல் தனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டே இருக்கிறது. எதிர்ப்புகளினுடைய சத்தம் குறைந்து கொண்டுதான் இருக்கிறது. பிள்ளைகள் உங்கள் மூலமாக பூமிக்கு வந்திருக்கிறார்களே தவிர உங்களுக்காக வரவில்லை.
வா, அழகு.
அவ்வளவுதான். உங்கள் மூலியமாக வந்திருக்கிறார்கள். அவருடைய தேவை வேறு, தேடுதல் வேறு, பயணம் வேறு, அவருடைய ஆசைகள் வேறு. உங்களுக்காக வந்தாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அதிலிருந்து கொஞ்சம் நீங்க பின்வாங்கிட்டீங்கன்னாவே சரியாக இருக்கிறது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்.
இல்லை, அது ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இந்த நிகழ்ச்சியோட கன்க்ளூஷனே சொல்லிட்டீங்க.
ஆமா,
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களையும், அதுவும் பவித்ரா சீரியலை பற்றின அனுபவத்தையும், இந்த கதை என்னது, கதாபாத்திரம் என்னது, எப்படி கதைக்குள்ளே வந்தேன், அப்புறம் எப்படி நீங்கள் அவரை ஓகே பண்ணீங்க, எல்லா கதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சீரியல் வெற்றியடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். ஒரு புது முயற்சி, திரைப்படமாக ரெண்டு மணி நேரம் எடுத்திருக்கீங்க. vaathamizhava சார்பாக இந்த சீரியல் பெரிய வெற்றி அடையட்டும். பிரதர், சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஆமாம்.